9 கேரட் வாங்குங்கன்னு சொல்கிறது ஒரு பக்கம், வாங்காதீங்கன்னு சொல்கிறவங்க ஒரு பக்கம். நான் ஏன் வாங்கணுங்கிறத நான் சொல்ல போகிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். கடைசியில் டிசிஷன் என்னமோ உங்களோடது. ஏன்னா சேமிப்பு அப்படிங்கிறது ஈச் அண்ட் எவ்ரி மிடில் கிளாஸுக்கும் தேவையான ஒன்று. ஸோ அதனால தான் இந்த வீடியோ போடுறேன் இன்றைக்கி. ஸோ எல்லாருக்குமே தீபாவளி போனஸ் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த தீபாவளி போனஸில் எப்படி யூட்டிலைஸ் பண்ணலான்னு நான் சொல்கிறேன், வாங்க போகலாம். ஸோ 9 கேரட் எங்கிட்ட ஒரு மிடில் கிளாஸாக எங்கிட்ட போதுமான அளவு தங்க நகைகள் இல்லை, ஒரு லெஸ் தென் 10 பவுன்ஸ் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக 9 கேரட் போகலாம். 9 கேரட்டில் ஆர்னமெண்ட்ஸாக போடலாம். ஆர்னமெண்ட்ஸுங்கும் போது கண்டிப்பாக வேஸ்டேஜ் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா செய்கூலி சேதாரம் அது எல்லாமே நார்மலாக வந்து எல்லா கடைகள்லையுமே இப்போ அதிகமாகிடுச்சு. கண்டிப்பாக 9 கேரட் விலை கம்மியாக இருக்கனால அது பெருசாக ஒன்றும் நம்மளுக்கு இம்பேக்ட் பண்ண போகிறது கிடையாது. அதனால் தாராளமாக போகலாம். இல்லை எனக்கு டெய்லி வேர்க்கெல்லாம் வேண்டாம், நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா தாராளமாக காயின்ஸாக நீங்கள் வாங்கி வைக்கலாம். காயின்ஸாக இன்றைக்கி 9 கேரட் அவைலபிளாக இருக்குது அப்படின்னா ஒன்லி சரவணா எலைட்டில் மட்டும்தான் இருக்குது. இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயம் 9 கேரட்டுக்கு எந்த ஒரு டிடெக்ஷனும் இல்லாமல் டைரெக்டாக அப்படியே எடுத்துக்கிறாங்க ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில். ஸோ பயப்படவே தேவையில்லை. 9 கேரட்டில் டூப்ளிகேட் வருமா? கண்டிப்பாக வரும். இன்றைக்கி விலை கம்மியாக இருக்குங்கிறனால நிறையா கடைகளில், அதாவது சின்ன கடையோ பெரிய கடையோ ஏமாத்துறதுக்கு வழி இருக்குது. அதுலேருந்து எப்படிங்க தப்பிக்கிறது? அதாங்க BSI care app. So இது வந்து கன்சியூமருக்காக க்ரியேட் பண்ண ஆப். நீங்கள் ஆண்ட்ராய்டோ iOSஓ நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து ப்ளே ஸ்டோர்லேருந்து பதிவிறக்கம் பண்ணிக்கலாம். ஸோ அதில் அந்த நீங்கள் வாங்கக்கூடிய நகையோட 9 கேரட்டோ 22 கேரட்டோ 18 கேரட்டோ நீங்கள் வாங்கக்கூடிய நகையோட HUID அதில் போடும்போது அது என்ன பியூரிட்டி லெவல், அது எங்கே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க, ஸோ அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் வந்து நம்ம இதில் கொடுத்துருவாங்க. ஸோ அதில் கரெக்டாக எல்லா விஷயங்களும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம தாராளமாக நம்பிக்கையாக வாங்கலாம். நீங்கள் எந்த ஒரு கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஆப்பில் ஒன்ஸ் நீங்கள் வந்து போகிற கடையில் நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. அதுதாங்க நமக்கு கொடுக்குற கான்ஃபிடென்ட். எப்படிங்க தங்கத்தை சேமிக்கிறது? Gold pledge. Gold pledge அப்படின்னா கோல்டில் வந்து நம்ம நகை, அதாவது அடமானம் பண்ணி நகை எடுக்கிறது. இன்றைக்கி நீங்கள் ஒரு பவுனுக்கே கிட்டத்தட்ட ஒரு 60,000 70,000 பக்கம் வந்து கோல்டு லோன் கொடுக்குறாங்க. ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் அதை வச்சு ஒரு அரை பவுனோ முக்கால் பவுனோ நீங்கள் எடுத்து வைக்கலாம். அதை வந்து சிறுக சிறுக கட்டி அந்த நகையை திருப்பிக்கலாம். அப்போது நமக்கு 2 லாபமாக அது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இவ்வளோ விலை ஏறிக்கிட்டே போகுதுங்களே, எப்போ இறங்கவே இறங்காதா அப்படின்னா கண்டிப்பாக இறங்கும். எப்போ இறங்கும் அப்படின்னா அடுத்த வருஷம் மிட்டுக்கு மேலே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதாவது 2026க்கு மேலே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா சென்ட்ரல் பேங்க், அதாவது சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து நிறையா கண்ட்ரீஸில் இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த கண்ட்ரீஸில் இருக்க பேங்க், ஒரு சில பேங்க் வந்து இப்போ கொஞ்சம் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க தங்கத்தை வாங்குறத. ஸோ அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக விலை வந்து ட்ராப் ஆக வாய்ப்பு இருக்குது. மினிமம் ஒரு 10 to 15% தான். ஒருவேளை அடுத்த வருஷம் கிராம் 20,000 போச்சு அப்படின்னா ஒரு 20,000லேருந்து 15% குறைஞ்சி மெயின்டைன் ஆகும். உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் கிடையாது.
2013, 14, 15 பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் ஓரளவுக்கு விலை கம்மியாகி மெயின்டைன் ஆகிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட 2018, 19 வரைக்கும் தங்கம் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகி மெயின்டைன் ஆகிட்டு இருந்துச்சு. 2019க்கு மேலே ஆரம்பித்து கிட்டத்தட்ட இப்போ வர ஏர்முகமாக மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது குறையும், கொஞ்சமாக தான் குறையும். ஸோ நம்ம வந்து பிளட்ஜ் பண்ணி நகை எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். உங்கள் ஒரு சிட் ஃபண்டு நீங்கள் போடுறீங்க அப்படின்னாலும் சந்தோஷம். அது பணமாக சேர்க்கறதை தாண்டி கிராமாக கடைகளில் நம்ம சேர்க்கும்போது ஆடட் பெனிஃபிட்டுங்க. ஸோ 9 கேரட்டை சரி பார்த்து இல்லாதவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இல்லை எங்ககிட்ட போதுமான அளவுக்கு 22 கேரட் இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் கோல்டு பீஸாவோ இல்லை ETFலேயோ இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அப்படி இல்லை ரெண்டுக்கு நாங்கள் மிடித்தலமாக இருக்கிறோம், நாங்கள் 22 கேரட் வாங்கணுன்னா தாராளமாக இந்த டிஜிகோல்டு ஆப் யூஸ் பண்ணிவிட்டு அதில் கிராம் கணக்கில் மாதம் மாதம் நீங்கள் ஆட் பண்ணுறதுங்கிறது பெஸ்ட் ப்ரிஃபரபிள். ஸோ உங்களோட சாய்ஸை சூஸ் பண்ணி சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் தீபாவளி ஆஃபர் எந்தெந்த ஷாப்பில் எவ்வளோ பர்சன்டேஜ் போயிட்டுருக்குங்கிறத கவர் பண்ண போகிறேன். மறக்காமல் செக் அவுட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.